ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம பார்க்குற அக்பர் பீர்பால் கதை என்னன்னா, பீர்பல் எப்படி அக்பரையும் பாரசீக மன்னன் ஷாவையும் முழு நிலவுக்கும் மூன்றாம் பிறைக்கும் ஒப்பிட்டு கூறினார் அப்படிங்கிறது தான். வாங்க கதைக்குள்ள போலாம். அக்பருடைய புகழ் கடல் கடந்து வெளிநாடுகளிலும் பரவியது. இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகளும் வியாபாரிகளும் தங்கள் நாட்டுக்கு சென்று அவருடைய புகழை பரப்பினர். இது பாரசீக நாட்டு மன்னன் ஷாவின் செவியிலும் விழுந்தது. அக்பரை பற்றி மக்கள் பேசிக்கொள்வதெல்லாம் உண்மைதானா என்று அறிய விரும்பினான். இதற்காக அக்பருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய அமைச்சர்களில் எவரையாவது தங்கள் நாட்டுக்கு விருந்தினராக அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொண்டிருந்தான். கடிதத்தை படித்த அக்பரும் இதற்கு பீர்பாலே தகுதியானவன் என்று பீர்பலை பாரசீக நாட்டுக்கு அனுப்பினார். பாரசீக நாட்டு மன்னன் பீர்பலை வரவேற்று தக்க மரியாதைகள் செய்து, நீங்கள் பல நாடுகளுக்கு சென்று வந்திருப்பீர்கள், மற்றவர்களுடைய ஆட்சி முறையையும் கண்டிருப்பீர்கள், இதிலிருந்து என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டான். அரசே, நீங்கள் பூரண சந்திரனுக்கு ஒப்பானவர். உங்களுடன் மற்ற அரசர்களை ஒப்பிடும்போது அவர்கள் மின்மினி பூச்சிக்கு சமானம் என்று சிறிது கூட தயங்காமல் கூறிவிட்டார் பீர்பல். அப்படியானால் உங்கள் அக்பரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அவர் மூன்றாம் பிறைக்கு சமம் என்றார் பீர். பதிலை கேட்டு பாரசீக மன்னன் மிகவும் மகிழ்ந்து போனான். பீர்பலுக்கு பலவிதமான உயர்ந்த பரிசுகளை கொடுத்து சில காலம் தன்னுடன் தங்கியிருக்குமாறு கூறினான். இந்த சமயத்தில் பாரசீக நாட்டிலிருந்து ஆக்ராவுக்கு வந்த வியாபாரி ஒருவன் பீர்பல் தங்கள் நாட்டு மன்னனை பூரண சந்திரன் என்றும் அக்பரை மூன்றாம் பிறை என்றும் கூறியதை கேட்டு அக்பரிடம் கூறிவிட்டான். இதனை கேட்ட அக்பர் பெரிதும் கோபம் கொண்டார். சில நாட்கள் கழிந்ததும் பீர்பல் பாரசீக நாட்டிலிருந்து திரும்பி வந்தார். பாரசீக மன்னன் அக்பருக்கு கொடுத்தனுப்பிய பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றார். அக்பர் அவைகளை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. பாரசீக நாட்டு மன்னனை முழு நிலவாகவும் என்னை மூன்றாம் பிறையாகவும் ஒப்பிட்டு கூறினாயாமே, நன்றி கெட்டவனே, இவ்வளவு காலம் என்னுடன் இருந்து என்னை பற்றி புகழ்ந்ததெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சுதானா என்று கோபத்துடன் கூறினார் அக்பர். அரசே, உங்களை ஒருபோதும் நான் தாழ்வாக கூற மாட்டேன். உங்களை உயர்த்தியும் பாரசீக மன்னனை தாழ்த்தியும் தான் கூறினேன். அது அவனுக்கு தான் புரியவில்லை என்றார் பீர்பல். என்னை உயர்த்தியும் அவனை தாழ்த்தியும் கூறினாயா, அது எப்படி? அரசே, முழு நிலவு நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே வரும். ஆனால் மூன்றாம் பிறையோ நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும் என்பதுதான் இதன் பொருள் என்றார் பீர்பல். இந்த பதிலை கேட்டு மகிழ்ந்த அக்பர் பீர்பலுக்கு பல பரிசுகளை அளித்தார்.